thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்குது, ஆசை இருக்குது, லட்சியம் இருக்குது, மோட்டிவேஷன் இருக்குது. எப்படி வேணாலும் சொல்லலாம். அதை வந்து கனவுன்னு சொல்லலாம், ஆசை என்றும் சொல்லலாம், வந்து லட்சியம்னு சொல்லலாம். அதாவது அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறுபடும். ஒருத்தர் அது வந்து மேன் டு மேன் வந்து டிஃபர். இது எப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து நான் வந்து வாழ்க்கையில் தாஜ்மஹாலை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லட்சியமோ கனவோ இருக்கும். ஒருத்தருக்கு வந்து தஞ்சை பெரிய கோயிலை பார்க்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கும். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற எத்தனையோ மக்கள் வந்து தஞ்சை பெரிய கோயிலை பார்க்காமலே கூட இருக்கிறாங்க. அவங்கவுங்க வாழ்வியல் சூழல் வந்து அது வந்து அப்படி இருக்குன்னு வைங்களேன். ஆனால் இந்த அதை சில பேருக்கு வந்துட்டு ஒரு முறையாவது வாழ்க்கையில் ஃப்ளைட்டில் பயணம் பண்ணிடணுமையா அப்படிம்பாங்க. அதாவது ஏரோப்ளேனில் போய் பயணம் செஞ்சுட்டு வரணும், அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம் இப்படி சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு முறையாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும், லண்டனுக்கு போகணும், அமெரிக்காவுக்கு போகணும், அமெரிக்கான்னு சொல்கிறாங்களே அமெரிக்காவுக்கு போகணும். இந்தியாவிலேயே வந்து உயர்ந்த, உலகிலேயே உயர்ந்த மலை இமயமலை, அந்த காஷ்மீருக்கு போய் அந்த இமயமலையை அண்ணாந்து பார்த்துட்டு வரணும். இப்படியெல்லாம் வித்தியாசமான கனவுகளோடு இருப்பாங்க. சின்ன வயசுலலாம் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகும்போது வெளியில் அந்த மாதிரி ஹோட்டலில் அப்புறம் ஸ்வீட் கடையிலலாம் அடுக்கி வைத்திருக்கிற அந்த ஸ்வீட்ஸு பலகாரங்கள்லாம் பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போகும்போது இதை எப்படியாவது ஒரு நாள் வந்து வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற சின்ன வயசு கனவுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ வந்துட்டு கனவே இல்லாத ஒரு கனவோ ஆசையோ லட்சியமோ இல்லாத எந்த ஒரு உயிரும் இல்லவே இல்லை. என்ன அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு உயிரியின் நோக்கம் இன்னொரு உயிரியை உருவாக்குவது. உயிரினா ஒரு உயிருள்ள ஒன்று, லிவிங் திங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய உயிருள்ள அனைத்துமே லிவிங் திங் தான். அதான் உயிரி அப்படின்னு அறிவியல் வார்த்தை. அந்த உயிரியின் நோக்கமே இன்னொரு உயிரியை உருவாக்குவது. அப்போது உயிர் உள்ள எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் அடிப்படையில் இருக்குது. இப்போ நோக்கம் இல்லாத மனிதர்களே கிடையாது. அந்த மனிதர்களுக்கு தகுந்த மாதிரி அந்த நோக்கம் இருக்குது. அது பெருசாக இருக்கலாம், சாதாரணமாக இருக்கலாம், சின்ன சின்ன ஆசையாக இருக்கலாம். ஆசைங்கும் பொழுது சின்ன ஆசை தான் வந்து, சின்ன சின்ன ஆசை வந்து அந்த ஆசை வந்து அது அது போக போக அதீத ஆசையாக மாறும் பொழுது அது வந்து ஒரு லட்சியமாக உருவாகுது.
அது எப்படின்னா, அது வள்ளுவர் சொல்கிற மாதிரி உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொல்வார். அதாவது நீ சிந்திக்கிறது, நினைக்கிறது எல்லாத்தையுமே வந்து சிறந்ததாக உயர்ந்ததாக நினை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மோட்டிவேஷன் இல்லாமல் எந்த ஒரு மனிதனுமே இல்லை. செல்ஃப் மோட்டிவேஷன், தனக்குத்தானே தன்னை மோட்டிவேட் பண்ணிக்கிறது, இதை அடையணும்னு நினைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது ஒரு முறை நான் வந்து திருச்சியில் ஒரு தனியார் கல்லூரிக்கு விஸ்காம் கிளாஸுக்கு வந்து ஃபில்ம் மோட்டிவேஷன் கிளாஸ் எடுக்கிறதுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. நான் போயிருந்தேன். அப்போது அங்கே வந்துட்டு என்னுடைய ஒரு ஷார்ட் ஃபில்ம் வந்து ஆத்மாவின் குரல் அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபில்மை ஸ்க்ரீன் பண்ணோம். அது ஸ்க்ரீன் பண்ணப்போ அது அந்த அங்கே உள்ள பிரின்ஸிபலு, அந்த அந்த விஸ்காமுடைய கிளாஸு லெக்சரர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே அதை வந்து பார்த்தாங்க, ரசித்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சில விஷயங்களெல்லாம் நிறையா நமக்கே நம்ம நினைக்காத விஷயங்களமா அவங்கெல்லாம் வந்து அதை வந்து சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸோடு வந்து நான் நிறைய விஷயங்கள் பேசினேன் இந்த ஃபிலிம் சம்மந்தமாக. ஏன்னா ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனை வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி பேச வச்சு அவங்க கேட்குற கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு தான் அந்த ஒரு சந்திப்பு ஏற்பாடு பண்ணினாங்க. அப்போ விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா, ஒரு விஸ்காம்ங்கிறது வந்து எப்படின்னா அது மல்டிமீடியா மாதிரி தான், ஒரு மினி மல்டிமீடியா தான் அது. நானும் விஸ்காம் ஸ்டூடெண்ட் தான். அதாவது காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் ஃபஸ்ட்டு செட்டு நாங்கள்லாம். லயோலாவுக்கெல்லாம் அப்போல்லாம் விஸ்காம் வரலை, அதுக்கு முன்னாடி எங்கள் காலேஜ் இருந்தது. சென்னை ஓவியக் கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் நான் படித்தேன். அதை தாண்டி நமக்கு வந்து சினிமா ஊடகத்தை, சினிமா வந்து கனவுங்கிறதுனால நம்ம வந்து பாரதி ராஜா கிட்ட முயற்சி பண்ணி நான் பின்னால் வந்து பாரதி ராஜா சார் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகி அதுக்கப்புறம் மத்திய சென்னை படத்தின் மூலமாக இயக்குனர் ஆனேன். இது என்னுடைய கனவு. அது இப்போ இதெல்லாம் நம்ம பின்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசுவோம். இப்போ அந்த அந்த காலேஜ் விஷயத்துக்கு வரேன். அப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு விதமான தன்னுடைய விஷயங்களை, மோட்டிவேஷனை, அந்த இலக்குகளை வந்து சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நான் வந்து ஒரு பெரிய மல்டி பர்சனாலிட்டியாக, பன்முக கலைஞனாக, ரைட்டராக, டைரக்டராக, நடிகரெல்லாம் வரணும் அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து நான் வந்து ஒரு பெஸ்ட் எடிட்டராக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயமா பேசும் பொழுது சில சந்தேகங்கள் எல்லாம் கேட்டாங்க. நாங்கள் அதை கிளாரிஃபை பண்ணும் பொழுது நான் வந்து ஜென்ரலாக உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுடைய இலக்கு என்ன, நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு என்ன ஆக போகிறீங்க, உங்கள் மோட்டிவேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சொன்னாங்க. அப்போ தான் அந்த மாதிரி நான் ஒரு மல்டி பர்சனாலிட்டியாக வரணும்னு ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னார். ஒரு பொண்ணு வந்து எடிட்டராக வரணுன்னாங்க. இப்படி ஒவ்வொன்று சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அந்த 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 ஸ்டூடெண்ட் எப்பயுமே காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீக் அவுட்டாக ஒரு பையன் உட்காந்துருப்பான், எல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல். அது மாதிரியான நிறைய இருக்குது. நீங்கள் இதில் டிராகன் ஃபில்மில் கூட அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் சொல்லியிருப்பாங்க.
அது மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் என்ன சொன்னார்னா, உன்னுடைய லட்சியம் என்னப்பா அப்படின்னு உங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து லட்சியமே கிடையாது அப்படின்னு. அப்போ லட்சியம் என்னென்னா எதுவும் எந்த மோட்டிவேஷனும் இல்லைங்க, மோட்டிவேஷன் இல்லாமல் இருக்கிறது தான் என்னோட அப்படின்னா. அப்போ வந்துட்டு நான் சொன்னேன், ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கணும், எந்த லட்சியமும் இல்லைன்னா அது எப்படின்னு. இல்லை இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னாப்புல. அப்போ நான் சொன்னேன், எந்த லட்சியமும் இல்லாமல் இருப்பதே உன்னுடைய லட்சியமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் ஒரு மாதிரி ஷாக் ஆனால், அந்த ஸ்டூடெண்ட்ஸே ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஏன்னா இது புதுசான ஒரு வார்த்தையே இருக்கே அப்படின்னு. அதாவது லட்சியம் இல்லாமல் எந்த மனிதனும் இருக்க முடியாது. அப்படி நான் எனக்கு எந்த லட்சியமும் இல்லை அப்படின்னா அதுதான் அவனுடைய லட்சியமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த உண்மை. ஸோ அதாவது அதுதான் வந்து ஒரு உயிரியின் நோக்கம் இன்னொரு உயிரியை உருவாக்குவதுன்னு அறிவியல் சொன்னது மாதிரி, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி அப்துல் கலாமும் அதை வந்து சொன்னார், கனவு காணுங்கள். அந்த கனவுங்கிறது எப்படின்னா, உன் உறக்கத்தில் வருவது அல்ல அந்த கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வது தான் கனவு அப்படின்னு சொல்லி, அதாவது மோட்டிவேட் பண்ணக்கூடிய அந்த வார்த்தை, இந்த கனவு காணுங்கள்ங்கிறது ஒரு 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 விஷயத்தை வந்து அப்துல் கலாம் வந்து எல்லா மாணவர்களிடத்துலையுமே அதை பரப்புனார். அது மாதிரி எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குது. அந்த கனவு வந்து நல்ல கனவாக இருக்கட்டும், அது நனவாகட்டும் என்பதுதான் நம்மளுடைய விருப்பம். இந்த வீடியோ, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.